நாங்க எப்படி இருக்கோம்?
சந்தோஷமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
நம்ம எப்படி இருக்கோம்? நாம எப்படி இருக்கோம்?
டே டூ இன் புக்கெட். இன்னைக்கு டே டூவில் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃபி ஐலாண்ட் தான் போகிறோம். இது நம்ம சாங்ஸ், தமிழ் சாங்ஸ்லாம் நிறைய இந்தியன் மூவிஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அதோட சீனரிஸ். அந்த ஐலாண்ட் தான் நாங்கள் போக போகிறோம். வாங்க அந்த ஐலாண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாங்கள் இன்னைக்கு எங்கே இருக்கோம்?
ஹலோ கைஸ், இன்னைக்கு என்ன புக்கெட்ல டே டூ. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க ஒரு போட்டுக்குள்ள இருந்து ஃபிஃபி ஐலாண்டுக்கு போயிட்டு இருக்கோம். செம்ம சூடு, செம்ம டயர்டு, பட் ஸ்டில் ஓகே தான். ஏன்னா டயர்டெல்லாம் பார்த்தா நம்ம இடம் எல்லாம் பார்க்க முடியாது.
கண்டிப்பா
ரொம்ப நான் ஆசைப்பட்ட ஒரு இடம் தான் ஃபிஃபி ஐலாண்டு.
ஆமாம், நிறைய சாங்ஸ்லாம் வரும் இல்லையா, அந்த அந்த மாதிரி ஒரு ஐலாண்டு சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ
வீடியோ பார்த்த உடனே இந்த கண்டிப்பாக போயே ஆகணும்னு இவ தான் சொன்னான்.
ஆமா,
அதனால காலையில் நேரத்திலேயே கிளம்பி
நாங்க செவன் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கே ரூம்ல இருந்து கிளம்பிட்டோம். இப்போ அது சேஃப் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், நாங்க ஸ்பீடு போட்டுக்குள்ள போயிட்டு மீதி காட்டுறோம். ஓகே பாய்.
வா
அந்த
நம்ம அந்த போட்டில், அது வேற டிராவல் கம்பெனி, இந்த போட் எல்லோவா? ஐயோ, நம்ம கிரீன்
ஓ நாம எல்லோ டீம் எல்லாம் வந்துட்டு இந்த போட்டாமா, நாம வந்து green green team green team எல்லாம் என்னங்க பார்த்து பிபி என்ன பிடிப்போம்.
நம்ம போறக்கு ஒன் ஹவர் ஆகும்.
ஒன் ஹவர் வந்து நாங்க ஐலண்டுக்கு போறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
நாங்க ஃபிஃபி ஐலாண்ட் வந்துட்டோம். ம்
பாருங்க திமிரு பாருங்களேன், அதுக்கு மேல போய் நின்னுட்டு இருக்கு ஒருத்தர். பா கீழே வாங்க,
நான் வரல.
பா கீழே விழுந்துரும்.
ஸ்டார்ட்.
இருவரும் மட்டும் வாழ பூமி ஒன்று செய்வோமா?
நம்ம இப்ப எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா பிபி ஐலாண்ட்ல தான் இருக்கோம். செம்ம வெயில். ஆனா இதோட காட்சிகளை பாக்கறதுக்கு வேண்டியே வரலாம் கண்டிப்பா.
அதுதான்.
அப்பா வேற லெவல்ல இருக்கு.
உம் நான் செம பசிங்க, பட் நல்லா இருக்கும். ஒவ்வொரு ஐலண்ட்ல அவங்க நம்மள காட்டிட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க.
காட்டிடுவாங்க. பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஐலாண்ட் காமிச்சாங்க, அதுக்கப்புறம் இது ஒரு ஐலாண்ட் காமிச்சிருக்காங்க. அடுத்து வந்து ஒரு சேஃபான இடத்துக்கு போய் குளிக்க கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்களாமா. வரும்போது தூங்கிட்டு இருந்தா, இப்பவும் தூங்கிட்டு இருந்தா, பசி வேற எடுக்குதாமா. இந்த கடல்ல கொண்டு வந்து என்ன வாங்கி தரது?
Which car? Nissan.
பா, அவங்களுக்கு தெரியலப்பா, நீ பேசுறது புரியலடா.
பாத்தியா என்ன ஒரு டெக்னாலஜி பாத்தியா? ஒரு கார் இன்ஜின் எடுத்து மாட்டி நாட்டு படகுகளை ரெடி பண்ணி அவர் இன்ஜினோட பவர் பாத்தியா? சவுண்டு பாத்தியா? கேட்டியா? இந்த இன்ஜின் காமிங்க, கூட்டு நான் காமிக்கிறேன். அதுதான் இன்ஜின் பாருங்க, நிசானோட கார் இன்ஜின் ஆமா. இந்தா எக்கச்சக்கமான ஃபுட்டு இருக்கு. என்ன வெரைட்டி? ஆனா இவங்க வெரைட்டி நாங்க எதுவும் இவங்களோட ஃபுட் எதுவும் நாங்க ட்ரை பண்ணல. இந்தியன் ஃபுட்டு தான் ட்ரை பண்ணியிருக்கோம். நீ என்ன என்ன எடுத்த?
அவன் என்னென்ன எடுத்து வச்சிருக்கான்னு காட்டுற வாங்க.
நான் இது மட்டும் தான் எடுத்திருக்கேன். அவ எடுத்து வச்சிருப்பா. உடனே வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு கதை விட போறேன்னு நினைக்கிறேன். என்னென்னப்பா எடுத்து வச்சிருக்க?
இததான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ
அவங்க எங்கப்பா
என்ன கூட வந்தாங்களா காணோம்?
காணோம்?
சரி நம்ம சாப்பிடலாம்.
கண்ணா எனக்கு ஒரே ஹெல்ப், எனக்கு போக் மட்டும் சாப்பிட
ஆ ஏன் இத்தனை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கு? அது எடுக்க முடியாது உங்களால.
ப்ளீஸ்பா.
சரி எடுத்துட்டு வர்றாரு. சரி சாப்பிடு வரா. இப்போதான் லஞ்ச் முடிச்சோங்க. லஞ்ச் முடிச்சுட்டு இந்த அழகான ஐலாண்டில் தான்
நெருங்காதே விலகாதே, நீ பக்கம் இருந்தால் தள்ளி போவேன், பக்கம் இருந்தால் நல்லவனாவேனே. சூப்பரான லஞ்சுன்னு எல்லாம் சொல்ல முடியாதுங்க, கேவலமான லஞ்சு.
சும்மா
கேவலமான லஞ்சு நாங்க ஏன் சொல்றோம்னா, நம்ம இந்தியன் ஃபுட் இல்ல, இவங்களோட ஃபுட்டு தான் ஒரு மாதிரி நாத்து அடிச்சிச்சு. பட் நாங்க வந்து சாப்பிட்டோம்,
வேற வழி இல்லை.
வேற வழியில நாங்க சாப்பிட்டோம்.
ஃப்ரூட்ஸு அப்படி இப்படின்லாம் இது பண்ணிட்டு ஜூஸ் ஜூஸில் தான் போயிட்டு இருக்கு வாழ்க்கையே இங்கே வந்து.
வாழ்க்கையே வாட்டர் மெலன்ல தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம், இங்கே வந்து
ஓகே கைஸ், இங்க இருந்து இனி அடுத்த பிளான் என்ன?
இன்னொரு ஐலாண்ட் கூப்பிட்டு போக போகிறாங்க.
எஸ்,
அப்புறம் திருப்பி புக்கெட் கூப்பிட்டு போயிடுறாங்க, ரூம் விட்டுறான்.
ஆமா,
அப்புறம் நாளைக்கு தான் நாங்கள் வந்த மெயின் ஈவெண்ட்டே நடக்க போகுது, full moon moon party.
full moon Party.
அது இன்னொரு ஐலாண்டுக்கு கூப்பிட்டு போவாங்களாமா. இங்கேருந்து ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ஜேர்னி ஆமா. போயிட்டு அங்கே தான் நல்லா இருக்குன்றாங்க நான் பார்த்த வீடியோ வரைக்கும்.
ஏய், இப்ப நான் கேக்கட்டா, நம்ம எப்படி இருக்கோம்?
ஆ ஜாலியாக இருக்கும்.
சந்தோஷமா இருக்குன்னு சொல்லணும்.
ஆமாம்,
நாங்க
எடு எடுத்துக்கோ ஸ்டார்ட். மேல் பக்கம் தான் போயிட்டு இருந்தீங்களா? இல்ல ப்ரோ, செம்ம ஸ்வீட்டாக இருக்கு. குடிச்சு பாரு, எப்படி இருக்கு இடம்? வேற லெவலா.
ஃபைனலி நாங்க ஃபிஃபி ஐலண்ட் கிட்ட பாய் சொல்லிட்டு போக போறோம். என்னங்க,
திருப்பி புக்கெட் போக போகிறோம்.
பாய்.